தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ராமநகர் அண்ணா சிலை முன்பு தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக ஓசூர் ராம்நகர் அண்ணா சிலை முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடந்த 2023 ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில் அங்கன்வாடி திட்டத்திற்கு 2022இல் ஒதுக்கிய நிதியை காட்டிலும் ரூபாய் 300 கோடி குறைவாக ஒதுக்கப்பட்டுள்ளது. அடுத்த பட்ஜெட்டில் அங்கன்வாடி திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீட்டை இரட்டிப்பு அதிகரிக்க வேண்டும். தரமான உணவுடன் அனைத்து அங்கன்வாடி மையங்களிலும் தரமான அனைத்து உள்கட்டமைப்பு வசதிகளையும் மேம்படுத்தவும், வாடகை மையங்களுக்கு சொந்த கட்டிடம் கட்டிட நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அங்கன்வாடி மையங்களில் முன்னிருப்பவர்களின் ECCE கல்வி முறையை வலுப்படுத்தவும் மேம்படுத்தவும் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். LKG UKG வகுப்புகளை அங்கன்வாடி ஊழியர்களுக்கே நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் கிரேடு 3, கிரேடு 4 அரசு ஊழியர்களுக்காக முறைப்படுத்தி குறைந்தபட்ச ஊதியம் ஊழியர்களுக்கு 26,000, உதவியாளர்களுக்கு ரூபாய் 18,000, ஓய்வூதியம் ரூபாய் 10,000 வழங்க வேண்டும். மேலும் 45வது ILC பரிந்துரை அமல்படுத்த வேண்டும். 10 ஆண்டுகள் பணி முடிந்த அனைவருக்கும் அங்கன்வாடி ஊழியர்களுக்கு மேற்பார்வையாளர்களாக பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும். அல்லது 10 ஆண்டு பணி முடிவடைந்தவுடன் மேற்பார்வையாளர்களுக்கான உதவி வழங்கப்பட வேண்டும். குறுமையை ஊழியர்களுக்கு 6வது ஊக்கவித்தின் அரசு ஆணைகளுக்கு எண் 301இன் படி பதவி உயர்வுக்கு ஒரு இன்கிரிமெண்ட் கூடுதலாக வழங்கப்பட்டு ஊதியத்தை சரி செய்ய வேண்டும். 5 வருடம் பணிமுடிந்த உதவியாளர்களுக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும். அங்கன்வாடி போன்ற திட்டப்பணியாளர்களுக்கு தனி ஊதியம் குழுவை அமைத்திட வேண்டும். அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் உதவியாளர்கள் தொழிற்சங்க உரிமைகளை அங்கீகரிக்க வேண்டும். வட்டாரத்தில் ஏற்படும் சிறு சிறு பிரச்சனைகளை CP CDO அவர்கள் சங்க நிர்வாகிகளிடமோ அல்லது ஊழியர்களிடமோ பேசி சரி செய்ய வேண்டும். அங்கன்வாடி திட்டத்தை எந்த நிலையிலும் தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடாது. தொழிலாளர்கள் நல சட்டங்களை திருத்தக்கூடாது. அங்கன்வாடியில் அதிகமான பணி சுகாதாரத்துறை பணிகள் செய்யப்படுவதற்கான அதனால் தான் அங்கன்வாடி ஊழியர்களுக்கு 42 வயதில் VHN பயிற்சி கொடுக்கப்பட்டு அவர்களுக்கு கிராம செவிலியாளராக பதவி உயர்வு வழங்கப்பட்டு வரும்பொழுது அது நிலைப்படுத்தப்பட்டுள்ளது. உடனடியாக அந்த பதவி உயர்வை வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.